வணக்கம் friends, welcome to my channel. இன்று 3/1/2025 வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இன்று பின்னிரவு 1 மணி வரை சதுர்த்தி திதி. அதன் பின்பு மறுநாள் இரவு 11 மணி வரை பஞ்சமி திதி. அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் அளிப்பதாகவே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த பிரச்சனையும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று முக்கியமான வேலை ஒன்றை முடிப்பதற்கு நேற்றே ஏற்பாடுகள் செய்திருந்தீர்கள். இன்று காலையில் அந்த வேலையை செய்யும் போது நல்ல ஆதரவும் அதற்கேற்ற நல்ல வரவேற்பும் கிடைப்பதாகவே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு உங்கள் வேலையில் தடைகளும் செய்ய முடியாமல் இடர்பாடுகளும் வருவதால் சற்று குழம்பிதான் போவீர்கள். இன்று முடிக்க வேண்டிய பணிகளை பகல் பொழுதிலே முடித்து விடுவதும் மதியத்திற்கு பிறகு அத்தியாவசிய பணிகளை செய்து தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் வேலைப்பளு மிகவும் அதிகமாக இருக்கும் நாளாக இருக்கும். நீங்கள் முடிக்க வேண்டிய பணிகளை முடிப்பதற்கு தாமதமும் ஏற்படுவதோடு ஒருவித தயக்கமும் ஏற்படுவதாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலை தாமாகவே மாறிவிடுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் முக்கிய பணிகளை நீங்கள் இன்று மதியம் செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்கள் சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல நல்ல செய்திகள் வருவதோடு வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான முயற்சிகளில் மாபெரும் வெற்றி பெறுவீர்கள். இந்த குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் ஒரு குறை இருந்தது. இன்று அந்த குறை உங்களை விட்டு முற்றிலும் நீங்குவதோடு எதிர்காலம் குறித்து நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற பலன் இல்லையே என்று வருத்தம் அடையும் நாளாகவே இருக்கும். மேலும் பொருளாதாரத்திலும் சற்று நெருக்கடியை சந்திப்பதால் இந்த நாள் முழுவதுமே மனதை ஒருமைப்பாடுடன் வைத்துக்கொண்டு அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திப்பீர்கள். கடந்த சில நாட்களாகவே சில பல திட்டங்கள் செய்தீர்கள், அதற்கேற்ற லாபம் கிடைக்கவில்லை. இன்று மாபெரும் லாபம் கிடைப்பதோடு எதிர்காலத்திலும் பிரச்சனைகள் வராது என்ற ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இது நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் தடையின்றி நல்லபடியாக நிறைவேறுவதாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல லாபங்கள் வருவதும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்திக்கும் நாளாக இருக்கும். சிறு தூர பிரயாணம் செய்து வந்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டங்கள் இன்று முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் உங்கள் பண கஷ்டமாகட்டும், மனதில் ஏற்பட்ட பிரச்சனையாகட்டும் யாவும் இன்று நல்லபடியாக நீங்குவதால் மிகப்பெரிய லாபமான நாளாகவே இருக்கும். மேலும் இதுவரை உங்களை பகைமை பாராட்டியவர்களே வழியே வந்து நட்பு பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அடையப் போகும் வெற்றி பல காலத்திற்கு உங்கள் பேர் புகழ் பாடுவதாக இருக்கும். காரணம், இது சாதாரண வெற்றியாக இல்லாமல் பல நாள் கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். இன்று நீங்கள் அடையப் போகும் லாபம் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றமளிப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நிதானமாக திட்டமிட்டு உங்கள் காரியங்களை செய்வதால் ஒரு தவறும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் பல நாளாக மனதில் இருந்த ஒரு பிரச்சனைக்கு நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் மூலமாக நல்ல தீர்வு ஏற்படுவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியம் வெற்றி அடைவதோடு இன்று சேமிப்பு திட்டமும் தொடங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக தொடங்க வேண்டும் என்று நினைத்த திட்டம்தான் இன்றுதான் அதற்கு நல்ல சந்தர்ப்பம் ஏற்பட்டு நல்ல திட்டத்தை தொடங்கி அதனால் மிகப்பெரிய லாபமும் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.